இது பார்த்திங்கன்னா லிப் பாம் மாமா எர்த்தோடது. இதெல்லாம் எங்கள் பாப்பா தான் வேஸ்ட் பண்ணி வச்சுருக்கு. இது குழந்தை யூஸ் பண்ணுது, அதனால் நான் கொஞ்சமாக கையிலே எடுத்துக்கிறேன். எங்கள் பாப்பாவும் இதில் யூஸ் பண்ணுறதுனால நான் எப்படி தான் எடுத்துக்கிறது, நான் அப்படியே லிப்பில் அப்படியே வைக்கிறது இல்லை. ஏன்னா சின்ன பிள்ளை அவ, குழந்தை, அவளுக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணிட்டு வச்சாலும் அது வந்து லிப்ஸ்டிக்கும் அப்படி தான். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண பிராண்டு தான். இதெல்லாம் ரொம்ப பெரிய காஸ்ட்லியாலாம் வந்து எதுவும் வச்சில்ல. இது சின்னதாக ஒரு லிப் லைனர். இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. வாங்கி எல்லாத்தையும் வச்சுருப்பேன். எங்கள் பாப்பா விளையாடும், அது வந்து மேக்கப் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டுக்கிட்டு விளையாடும். நான் வந்து ரொம்ப ரேர், எங்கேயாவது என் வீட்டுக்கு வரோட சேர்ந்து, என் ஹஸ்பண்டோடு சேர்ந்து நான் எங்கேயாவது வெளில போகிறேன் அப்படின்னா அப்போ மட்டும்தான் நல்லா நீட்டாக மேக்கப் பண்ணிட்டு போவேன் ஜாலியாக. மற்ற நேரம் வந்து மேக்கப்லலாம் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன் மேக்கப்பே போடாமல் அப்படியே வந்து நின்னுடுற, லைவ்லேயே ஆகட்டும் வீடியோஸில் அந்த மாதிரிலாம் இருக்காத, நல்லா மேக்கப் போட்டு வீடியோ பண்ணு, ஷார்ட்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இன்றைக்கி வரைக்குமே. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டெடிக்கேட்டடாக இருக்கட்டும் இது அப்படின்னு சொல்லிட்டு. போயிடுச்சா? அவ்வளோதானா? என்னாச்சு? நான் இப்போ வந்து வச்சு தரேன்டா.
இன்னும் 1.5 மணி நேரம் போதுமா?
சரி, எங்கே இதுக்கு தான் நான் வந்து ஒரு வேலை செய்யும்போது இன்னொரு வேலை செய்யறதில்ல. எப்பயுமே அடுப்பில் வச்சுட்டுலாம் நான் வரவே மாட்டேன். அதுக்கு தான். இதோட கவர் அங்கே இருக்கா பாரு கிரிஜித், அது உள்ள ரக்ஷி கவர் இல்லாமல் போட்டு வச்சிருக்கா, அது உள்ளே இருக்கா பாரு, அழுக்காகுது.
அது என்னன்னு சொல்லிட்டு தான் நான்.